அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. நான் ரம்யா. இந்த வீடியோவில் வந்து simple interest வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். தனி வட்டி ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸு இன்ட்ரடக்ஷன் பேஸ் பண்ணி தான் இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தனி வட்டியோட ஃபார்முலா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, so S I equal to P into R into T divide by hundred அப்படிங்கிறது தான். இதில் எஸ்ஐ அப்படிங்கிறது simple interest அப்படின்னு சொல்கிறோம். பி அப்படிங்கிறது பிரின்சிபல் அமௌண்ட்டு, ஆருங்கிறது இன்ட்ரெஸ்ட்டோட ரேட்டு, வட்டி விகிதம் எத்தனை பர்சன்டேஜ் என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ டி அப்படிங்கிறது டைம், எத்தனை வருஷத்துக்கு நம்ம அந்த பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு வட்டியோடு சேர்த்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது. So divide by whole divide by hundred அப்படிங்கிறது. ஸோ இதுதான் கொஷின்னு. ஸோ தமிழில் பாருங்கள், இது வந்து முதன்மை அப்படின்னு கொடுத்துருக்கேன். பிரின்சிபல் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபைனல் அமௌண்ட்டு இல்லைன்னா maturity amount, total total amount சொல்ல மாட்டோம், ஃபைனல் அமௌண்ட்டு மெச்சூரிட்டி அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிறதுமே பிரின்சிபல் அமௌண்ட்டு தான். ஆர் அப்படிங்கிறது பாருங்கள், ஆண்டுக்கு எவ்வளோ வட்டி வீதம் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜில் அப்படிங்கிறது தான் ரேட்டு, இன்ட்ரெஸ்ட்டோட ரேட்டு. டி அப்படிங்கிறது டைம் உங்களுக்கே தெரியும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபார்முலா வந்து இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேயே நம்ம யூஸ் பண்ணுவோம். ஏ அப்படிங்கிறது வந்து டோட்டல் அமௌண்ட்டு. ஓகேவா? டோட்டல் அமௌண்ட் வந்து இது பிரின்சிபல்லு ஒன் ப்ளஸ் ஆருங்கிறது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு இன்ட்டு டீங்கிறது டைமு டிவைட் பை ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ஃபார்முலா. ஸோ டோட்டல் அமௌண்ட் அப்படின்னா என்னன்னு சொ சொல்லிடுறேன் நான். இப்போ நம்ம வந்து யாருக்கிட்டேயாவது பத்தாயிரம் வந்து கடன் கொடுக்குறோம் அப்படின்னாலும் அந்த பத்தாயிரம் அப்படிங்கிறது வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டு தான். சரிங்களா? இல்லை நாம் வேறு யார்கிட்டயாவது பத்தாயிரம் கடன் வாங்குகிறோம் அப்படின்னாலும் ஸோ அந்த பத்தாயிரம் அமௌண்ட்டு வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டு தான். சரிங்களா? பிரின்சிபல் அமௌண்ட்டு இது ரெண்டுமே தான். ஸோ இதில் வந்து நம்ம டோட்டல் அமௌண்ட் அப்படிங்கிறது என்னென்னா பிரின்சிபல் அமௌண்ட்டும் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் இது ரெண்டுமே சேர்த்திங்க அப்படின்னாக்கா டோட்டல் அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ பத்தாயிரம் நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னாக்கா அதை நம்ம திருப்பி ஒரு வருஷம் கழிச்சு கூட கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் போட்டிருப்போம் இல்லையா, அதோடு நம்ம சேர்த்து கொடுத்தா தானே அவங்க அமௌண்ட் வாங்கிப்பாங்க. ஸோ இது ரெண்டுத்தையுமே நம்ம ஆட் பண்ணால் அப்படிங்கிறது தான் நமக்கு டோட்டல் அமௌண்ட். ஓகேவா? இது கிளியர் ஆகிடுச்சா பாருங்கள். ஸோ அதுதான் நான் இங்கே கொடுத்துருக்கேன், பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறத. ஸோ இது ரிலேட்டடாக ஒரு சின்னதாக ஒரு சம் மட்டும் கொடுக்குறேன். ஸோ எப்படிலாம் எந்த மாதிரி பாசிபிளில் கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இதில் வந்து ஃபார்முலா வந்து ஓ ரெண்டு ஃபார்முலா மட்டும்தான் இதில் இருக்குது மெயினாக. ஆனால் இதில் டைமுங்கிறது இயர்ஸ் இது இருக்கு இல்லையா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இருந்தாலும் பர்சன்டேஜில் எப்படி கொடுத்தாலும் அது வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி கேட்பாங்க. அந்த மாதிரி லாஜிக்லாம் எப்படி போடுறதுன்னு நான் சொல்லிடுறேன். இந்த ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட அசல் தொகையானது ரூபாய் ஒரு லட்சம், கால அளவு வந்து மூணு வருஷத்துக்கு மற்றும் விகிதம் வந்து டென் பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கு simple interest கண்டுபிடிக்கணும். ஸோ இது வந்து நான் போடுறதுக்காக இந்த மாதிரி கொஷின் நான் எடுத்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், அவங்க என்ன சொல்லிட்டாங்க.
இந்த கொஷின் ஃபஸ்ட்டு நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணாமல் எப்படி ப்ராக்டிக்கலாக எப்படி போடுறதுன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து நமக்கு கொடுத்துருக்க தொகை வந்து ஒரு லட்சம் அப்படிங்கிறது தான். அதுதான் பிரின்சிபல் அமௌண்ட்டு இல்லைனா இனிஷியல் அமௌண்ட்டுன்னு சொல்லுவோம். இதில் வட்டியோட ரேட் பாருங்களேன், டென் பர்சன்டேஜ்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. வட்டியோட ரேட்டும் கொடுத்துட்டாங்க. எத்தனை வருஷத்துக்கு வட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் அப்படிங்கிறதும் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ இதை எப்படி நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ ஒரு வருஷம் மூணு வருஷம் அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. நமக்கு தெரியும் இனிஷியலாக வந்துட்டு ஒரு லட்ச ரூபாய் தான் நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. மூணு வருஷத்துக்கு பே பண்ண போகிறோம். பத்து பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் ஃபஸ்ட் இயருக்கு எவ்வளோ பே பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். பத்து பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறதால டென்னு டிவைட் பை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னால் ஹண்ட்ரட் நம்ம பண்ணுவோம்னு தெரியும். பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ, ஒன் லேக் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இதில் வந்து ரெண்டு ஜீரோ நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா டென் தௌசண்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிடும். ஓகே, மொதல் வருஷத்துக்கு இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு பத்தாயிரம் சேர்த்து நம்ம கொடுப்போம். ஸோ ரெண்டாவது வருஷத்துக்கு எவ்வளோன்னு கட்டுறோம் பாருங்கள், செகண்ட் இயருக்கு. ஸோ சேம், ஏன்னா வந்து டென் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டாவது வருஷமும் நம்ம பத்தாயிரம் சேர்த்து தான் கொடுப்போம். ஸோ சேம் அதே தான் தேர்ட் இயருக்கும் நம்ம பத்தாயிரம் தான் பே பண்ணுவோம். ஓகே, ஸோ மூணு வருஷத்துக்கும் சேர்த்து நம்ம எவ்வளோ பே பண்ணுறோம் இன்ட்ரெஸ்ட்டு, முப்பதாயிரம் அப்படிங்கிறது தான். ஓகேவா? முப்பதாயிரங்கிறது இந்த மூணு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டு நாம் கண்டுபிடிச்சிருக்கிறது. இப்போ நமக்கு தேவை வந்து டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறது தான் கண்டுபிடிக்க போகிறோம். டோட்டல் அமௌண்ட் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், எவ்வளோ நம்ம கடன் வாங்கணும் பிரின்சிபல் அமௌண்ட்டு, அதில் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ நம்ம சேர்த்து அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான். நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ மூணு வருஷத்துக்கு கண்டுபிடிச்சிருக்கோம், டென் பர்சன்டேஜ் ரேட்டில் போட்டு ஒரு லட்ச ரூபாய்க்கு அப்படின்ட்டு சொல்லி நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதை தான் இங்கே நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே பிரின்சிபல் அமௌண்ட்டு ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது தான் என்னது டோட்டல் அமௌண்ட் அப்படிங்கிறது. இங்கே ஒன் லேக் போட்டுருங்க, ப்ளஸ் முப்பதாயிரம் நம்ம சேர்த்து கட்டுறோம். இதை ஆட் பண்ணிங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் அப்படிங்கிறது வந்துடும். இது கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இதே இந்த ஃபார்முலா ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி போடலாமே. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்க்கு ஃபார்முலா இருக்குது, P into T into R அப்படிங்கிறது. So P into T into R அப்படிங்கிறது இருக்குது, டிவைட் பை ஹண்ட்ரடுங்கிறது. ஸோ அப்படி இல்லைன்னா இன்னொரு ஃபார்முலா இதையே நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னாக்கா P into N into R divide by hundred, ரெண்டுமே சேம் தான். சரிங்களா? என்னங்கிறது உங்களுக்கு டைமு இதுதான் வரும். ஓகேவா? ஸோ பி அப்படிங்கிறது பாருங்கள், பிரின்சிபல் அமௌண்ட் அப்படிங்கிறது ஒன் லேக்குங்களா.
இன்ட்டு மூணு வருஷத்துக்கு டைம் அப்படிங்கிறது interest rate ten percentage divide by hundred. So இங்கே ஜீரோ இங்கே ஜீரோக்கு நீங்கள் அடிச்சிடுங்க. ஸோ இதை நீங்கள் அப்படியே மல்டிபிள் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? தேர்ட்டி தௌசண்ட்ங்கிறது கிடச்சிரும். நம்ம இதில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்கோம். உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ இந்த interest rate plus principal amount இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு டோட்டல் அமௌண்ட் அப்படிங்கிற வேல்யூ கிடச்சிரும். எப்படி போடுறதா இருந்தாலும் போடுங்க, இல்லைன்னா அந்த மாதிரி பர்சன்டேஜ் மெத்தட் யூஸ் பண்ணியும் போடலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து அடுத்த மெத்தடில் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள அசல் தொகையானது ரூபாய் ரெண்டாயிரம் அப்படிங்கிறது பிரின்சிபல் அமௌண்ட்டு. கால அளவு வந்து மூணு வருஷம்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் பர் ஆனம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பிஏ அப்படிங்கிறது ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு இப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான். சரிங்களா? இதில் நாம் simple interest கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் பாருங்கள், இப்போ டைம் அப்படிங்கிறது த்ரீ இயர்ஸ் அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. இங்கே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஃபைவ் பர்சன்டேஜ் பர் ஆனம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ டைம் அப்படிங்கிறது இயரில் தான் இருக்கணும். ஸோ அதே மாதிரி ரேட் அப்படிங்கிறது பர் ஆனம் ஒரு வருஷத்துக்கு தான் இருக்கணும் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது. இந்த மாதிரி மாற்றி ஏதாச்சும் கொடுத்துட்டாங்க, இங்கே இயர் இல்லாமல் மந்தில் கொடுத்துட்டாங்க, அப்படி இங்கே வந்துட்டு நம்மளுக்கு வேறு மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா நாம் அதை வச்சு இது வருஷத்துக்கு இல்லாமல் ஒரு பாதி வருஷம் கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நாம் எப்படி போடுறதுன்னு இந்த கொஷின் ஃபுல்லாமே பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து டைரெக்டாகவே அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து அப்படியே இப்படி போட்டுடலாம். simple interest ஃபார்முலா இருக்குது, அதிலே ட்ரை பண்ணி போட்டுருங்க. P into R into T divide by hundred, two thousand அப்படிங்கிறது தான் நமக்கு பிரின்சிபல் அமௌண்ட்டு. ரேட்டு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் இன்ட்டு த்ரீ இயர்ஸ்க்கு கொடுத்துட்டாங்க. ஹண்ட்ரட் ஜீரோ அடிச்சிடுங்க. அப்புறம் இதை மல்டிபிள் பண்ணி உங்களுக்கு கிடைக்கிற வேல்யூ தான் simple interest. ஓகேவா? அடுத்த கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள அசல் தொகையானது ரூபாய் ரெண்டாயிரம், கால அளவு வந்து இருபத்தி நாலு மாதங்கள்னு கொடுத்துட்டாங்க. டைம் வந்து இருபத்தி நாலு மாதங்கள்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு மாதங்கள்னால் ஸோ டூ இயர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு மாதங்கள் மந்த் வருது, அதனால் டூ இயர்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கணும். மற்றபடி இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் பர் ஆனம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் எதுவும் மாற்ற தேவையில்ல, அப்படியே simple interest கண்டுபிடிச்சிடலாம். இது ஈஸி தான். ஓகே, அடுத்த கொஷின் பாருங்கள். ஸோ கொடுக்கப்பட்டுள்ள அசல் தொகையானது ரூபாய் ரெண்டாயிரம். இங்கே வந்து பிரின்சிபலோட அமௌண்ட் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரம் அப்படிங்கிறது. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நாம யார்கிட்டயாவது இப்போ ஒரு பத்தாயிரம் இல்லைனா ரெண்டாயிரம் கடன் வாங்குறேன்னா அது பிரின்சிபல் அமௌண்ட்டு தான். நம்மக்கிட்ட யாராச்சும் கடன் வாங்குறாங்க ஒரு ரெண்டாயிரம் அப்படிங்கிறதும் அதுவும் பிரின்சிபல் அமௌண்ட்டில், அதெல்லாம் நீங்கள் எந்த சேஞ்சஸும் பண்ண மாட்டீங்க. ஓகேவா? இதில் வந்து முப்பத்தி ஆறு மாதங்கள்னு கொடுத்துருக்காங்க பாரு டைம் அப்படிங்கிறது.
தேர்ட்டி சிக்ஸ் மந்த் அப்படிங்கிறது எத்தனை இயர்ஸ் வருது? Three years. Okay, இப்படி தான் நம்ம எழுத போகிறோம். ஸோ அடுத்தது பாருங்கள், விகிதம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பாருங்கள், ஃபைவ் பர்சன்டேஜ் பிக்யூன்னு கொடுத்துருக்காங்க. இது பர் ஆனம் அப்படிங்கிறதுல பிஏ அப்படின்றதுனா பர் ஆனம் அப்படின்னு இருக்கும். பிக்யூ அப்படிங்கிறது இது கியூ குவார்ட்டர்னு அர்த்தம். ஸோ குவார்ட்டர் அப்படிங்கிறது ஒன் பை ஃபோர் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கே. ஒன் பை ஃபோர் அப்படிங்கிறது ஃபைவ் இன்ட்டு ஃபோரை வந்து நம்ம மல்டிபிள் பண்ணால் போதும், டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னு கிடச்சிரும். ஓகே, ஸோ அடுத்த கொஷின் பார்த்தலாம். ஃபிஃப்த்து கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள அசல் தொகையானது ரூபாய் ரெண்டாயிரம். பிரின்சிபல் அமௌண்ட் எதுவும் சேஞ்ச் பண்ண போகிறதில்ல. கால அளவு வந்து டைமும் கொடுத்துட்டாங்க, நாலு ஆண்டுகள்னு கொடுத்துட்டாங்க. அதனால் நம்ம இதில் எதுவும் மாற்ற போகிறதில்ல, ஆண்டுகள்னால் அப்படியே தான் விட்டுருவோம். மற்றும் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, விகிதம் பாருங்கள், ஃபைவ் பர்சன்டேஜ் பிசிபிஏ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக இங்கே பர்சன்டேஜ்னு வந்திருக்காது, இது வந்து கொஷின் மிஸ்டேக்கு. இது எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா ஃபைவ் பிசிபிஏ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பிசி அப்படிங்கிறது தான் பர்சன்டேஜ். ஓகேவா? அப்போ ஃபைவ் பர்சன்டேஜ் பர் ஆனம் அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து நம்ம எழுதணும். ஓகே, ஸோ இது ஒரு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் இன் simple interest கண்டுபிடிச்சலாம் ஈஸியாகவே. அடுத்த கொஷின் பாருங்கள். ஸோ கொடுக்கப்பட்டுள்ள அசல் தொகையானது ரூபாய் ரெண்டாயிரம், கால அளவு ரெண்டு ஆண்டுகள்னு கொடுத்துட்டாங்க. பிரின்சிபல் அமௌண்ட்டும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அடுத்தது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் மட்டும் விகிதம் மட்டும் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆறு பர்சன்டேஜ் ஃபார் சிக்ஸ் மா ஆறு மாதங்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஆறு பர்சன்டேஜ் எவ்வளோக்கு? ஆறு மாதத்துக்கு. ஸோ அப்போனா ஒரு மாதத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். ஓகேவா? ஒரு மாதத்துக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும், ஆறு மாதத்துக்கு ஆறு பர்சன்டேஜ்னா அப்போ வந்து நமக்கு ஒன் இயருக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். அப்போ ஒன் இயர் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு டுவெல் மந்த் அப்படிங்கிறது நம்ம டுவெல் பெருக்கணும் அப்படின்னாக்கா டுவெல் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்துடும். ஒரு மாதத்துக்கு ஒரு பர்சன்டேஜ்னால் பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ். ஓகே, இது பர் ஆனம், இதுதான் இன்ட்ரெஸ்டோட ரேட்டு. ஓகே, அடுத்தது எல்லாமே உங்களுக்கு கிளியராக தான் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் simple interest ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள அசல் தொகையானது ரூபாய் ரெண்டாயிரம், கால அளவு வந்து ஏழு மாதங்கள் மற்றும் வட்டி விகிதம் வந்து எட்டு பர்சன்டேஜ் பர் ஆனம்னு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து simple interest கண்டுபிடிக்கணும். ஓகே, ஏழு மாதங்கள்னு கொடுத்துட்டாங்க டைமு. ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது நம்மளால் போட முடியாது, ஏன்னா நம்ம ஒன் இயருக்கு எடுத்துகிட்டு போட்டால் தான் கொஷின் வந்து உங்களுக்கு கரெக்டாக போட முடியும். அப்போ ஒரு வருஷத்தில் வந்து பன்னெண்டு மந்த்துங்களா, அப்போது செவன் பை டுவெல் இயர்ஸ் அப்படின்னு தான் நம்ம போடணும் இதை. ஸோ இதை அடிக்கிற மாதிரி வந்ததுன்னா நீங்கள் சிம்ப்ளிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதை அடிக்க முடியாது, அதனால் அப்படியே நான் வச்சுக்கிறேன். அடுத்தது பாருங்கள், எயிட்டி இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எயிட் பர்சன்டேஜ் பர் ஆனம். இது ஓகே. நாம் இது இந்த கொஷினில் இங்கே மட்டும்தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகே, என்ன சொல்கிறேன்னு கிளியராக புரியுதா பாருங்கள். ஏன்னா கொஷினில் வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது ட்விஸ்ட் பண்ணி தான் கேட்பாங்க. அதனால் நான் மெயினாக இப்போ வந்து எக்ஸாமில் கேட்ட கொஷின்லாம் எடுக்காமல் இந்த மாதிரிலாம் பாசிபிள் இருக்குன்னு எல்லாமே சொல்லிடுறேன். இது உங்களுக்கு கிளியரானதுக்கப்புறம் எக்ஸாமில் கேட்ட கொஷினாக இருந்தாலும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற கொஷினாக இருந்தாலும் உங்களுக்கு ஈஸியாக போடுறதுக்கு இருக்கும். ஓகே, அதை பார்த்த உடனே நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். ஓகே, இந்த கொஷின் பாருங்கள். ஸோ கொடுக்கப்பட்டுள்ள அசல் தொகையானது ரெண்டாயிரம் கால கால அளவு வந்து ஆறு வருடங்கள். அப்போ நம்ம டைம் எதுவும் மாற்ற போகிறதில்ல. வட்டி வீதம் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் பன்னெண்டு percentage per six month six மந்த்துக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ ஒரு பர்சன்டேஜ் சி சாரி ரெண்டு பர்சன்டேஜ் வரும் ஒரு மந்த்துக்கு. இப்படி நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா போதும். ஒரு மந்த்துக்கான பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிச்சோம்னா நமக்கு தேவை டுவெல் மந்த் அப்படிங்கிறது தான். ஸோ டுவெல் மந்த் அப்படிங்கிறத நம்ம மல்டிபிள் ரெண்டால் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிடும். ஸோ என்ன பண்ணியிருக்கேன்னு புரியுதான்னு பாருங்கள். ஸோ மற்றபடி வந்து எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. simple interest ஈஸியாகவே நீங்கள் போட்டுடலாம். அடுத்த கொஷின் பாருங்கள். நைன்த்து கொஷினில் கொடுக்கப்பட்டுள்ள அசல் தொகையானது ரூபாய் ரெண்டாயிரம். அதில் சேஞ்சஸ் எதுவும் கிடையாது, அப்படியே போட்டுடலாம். கால அளவு வந்து ரெண்டு ஆண்டுகள்னு கொடுத்துட்டாங்க. இயர்ஸும் வந்து கரெக்டாக கொடுத்துட்டாங்க. நமக்கு மாதங்களில் எதுவும் கொடுக்கல, சேஞ்ச் பண்ண மோ மாட்டோம். இப்போ மற்றும் வட்டி விகிதம் வந்து டென் பிசி பிக்யூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி நீங்கள் மாற்ற போகிறீங்க அப்படின்னாக்கா, ஸோ நான் ஆல்ரெடி சொன்னது தான், பர்சன்டேஜ்னு டைரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து டென் பர்சன்டேஜ் பர் ஆனம் அப்படின்லாம் எதுவுமே கொடுக்கல. இங்கே டென் பிசின்னு கொடுத்துருக்காங்க. பிசின்னா அப்படின்னா பர்சன்டேஜ்னு அர்த்தம். அப்போ டென் பர்சன்டேஜாக இங்கே எழுதிடுவோம். பிக்யூ அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். கியூ அப்படிங்கிறது குவார்ட்டர்னு அர்த்தம். ஒன் பை ஃபோர். அப்போ நீங்கள் ஃபோரால் மல்டிபிள் பண்ணணும். டென்னை வந்து நீங்கள் ஃபோரால் மல்டிபிள் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பர் ஆனம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். ஓகே, இந்த இது மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா simple interest கண்டுபிடிக்கிறது ஈஸியாகிடும். அப்புறம் நீங்கள் ஃபார்முலாவில் அப்ளை பண்ணி போட்டுடலாம். ஓகே, கடைசியாக இந்த டென்த்து கொஷின் பார்க்கலாம். டென்த்து கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள அசல் தொகையானது ரூபாய் ரெண்டாயிரம், கால அளவு ரெண்டு ஆண்டுகள்னு கொடுத்துட்டாங்க. மற்றும் வட்டி வீதம் வந்து பத்து பர்சன்டேஜ் பர் ஆனம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டாங்க. நம்ம எதுவும் சேஞ்ச் பண்ண போகிறதில்ல. simple interest ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நான் ஃபார்முலா மெத்தடில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், அதுக்கப்புறம் பர்சன்டேஜில் காட்டுறேன். So P T R divide by hundred அப்படிங்கிறது தான் இந்த ஃபார்முலா. ஸோ பிங்கிறது உங்களுக்கே தெரியும், பிரின்சிபல் அமௌண்ட்டு ரெண்டாயிரம் கொடுத்துட்டாங்க ஆல்ரெடி. ஸோ எத்தனை டைம் பாருங்கள், ரெண்டு வருஷத்துக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பாருங்கள், டென் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஹண்ட்ரட்.
ஸோ இங்கே டென்னுக்கு இங்கே ஜீரோ ஜீரோ அடிச்சிருங்க. மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது கிடச்சிரும். ஓகே, இது சிம்பிள் தான். ஃபார்முலா தெரிஞ்சுட்டு நீங்கள் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டிங்கன்னா போதும். ஸோ இது பர்சன்டேஜ் மெத்தடில் எப்படி போகிறது? பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக தெரியுது. பர்சன்டேஜ்னாவே ஹண்ட்ரடால் மல்டிபிள் பண்ணுவோம், இல்லைனா டிவைட் பண்ணுவோம். இந்த லாஜிக்லாம் வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து கிளியராக தெரிஞ்சிருந்தால் நீங்கள் டைரெக்டாகவே போட்டுடலாம். ஸோ இப்போ வந்து பிரின்சிபல் அமௌண்ட் வந்து ரெண்டாயிரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பர்சன்டேஜில் வந்து நம்ம பேஸை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் இனிஷியல் அமௌண்ட்டுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு. அடுத்தது பாருங்கள், ரெண்டு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட். இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கிடச்சிரும். உங்களுக்கு வந்து இது வேல்யூ வந்து தெரியாது, அதனால் வந்து simple interest எக்ஸ்ன்னு வைங்க. ஸோ இதை குறுக்கு பெருக்கல் சாரி கிராஸ் மல்டிபிள் பண்ணிவிட்டு அடிச்சிட்டு கிடைக்கிறது உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் கிடைக்கும். ஸோ இந்த டுவெண்ட்டி அங்கே போயிடும் உங்களுக்கு. ஸோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ அடிச்சிருவோம். நாம் இங்கே அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா இங்கே வந்து எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். இங்கே டூ ஹண்ட்ரட் இன்ட்டு டூ அப்படிங்கிறது இருக்கும். ஃபோர் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நமக்கு எக்ஸோட வேல்யூ கிடைச்சிரும். simple interest நம்ம கண்டுபிடிச்சிடும். ஓகேவா? ஸோ இது இப்படியும் கேட்கலாம். simple interest வந்து டைரெக்டாகவே கொடுத்துட்டு பிரின்சிபல் அமௌண்ட் என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி கூட ஒரு சம் போட்டுறேன் நான். ஸோ பிரின்சிபல் அமௌண்ட் எதுவும் கொடுக்கல எக்ஸுன்னு வச்சுக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு லாஸ்ட் டைம் கொடுத்த அந்த பார்த்த அதே சம்மில் தான் டென் பர்சன்டேஜ் பர் ஆனம்னு கொடுத்துட்டாங்க. டைம் வந்து டூ இயர்ஸ்க்குன்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. டைரெக்டாக அவங்க சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூவும் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது ஃபார்முலா மெத்தடில் நீங்கள் போட்டிங்கன்னா இங்கே ஃபார்முலாவில் simple interest equal to P into T into R divide by hundred அப்படிங்கிறது. simple interest கொடுத்துட்டாங்க, வேல்யூ ஃபோர் ஹண்ட்ரட்னு போட்டுருங்க. பிரின்சிபல் அமௌண்ட் நமக்கு தெரியாது, எக்ஸ்னே வைங்க. டைம் டியூரேஷன் பாருங்கள், ரெண்டு வருஷத்துக்கு பத்து பர்சன்டேஜ் வந்து நம்ம கட்டுறோம். ஆனால் எவ்வளோ அமௌண்ட் இனிஷியலாக வாங்கணும் அப்படிங்கிறது தெரியாது, அதனால் எக்ஸ்னு வச்சுருக்கோம். ஓகே, ஜீரோக்கு ஜீரோ அடிச்சிடுங்க. ஸோ டூ இங்கே, ஸோ இங்கே டென்னாலே நம்ம அடிச்சிடலாம் பாருங்கள். ஸோ இதை அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா பியோட வேல்யூ உங்களுக்கு டூ தௌசண்ட் அப்படிங்கிறது கிடச்சிரும். ஓகே, இதை சிம்ப்ளிஃபை பண்ணி பாருங்கள். இது நம்ம பர்சன்டேஜ் மெத்தடில் கூட போடலாம் உங்களுக்கு. இப்போ இனிஷியலாக நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பேஸுங்கிறது ஹண்ட்ரடில் தான் நம்ம எடுத்துப்போம். அதை வந்து நம்ம பிரின்சிபல் அமௌண்ட்டுக்கு ஈக்குவேட் பண்ணுறோம். பிரின்சிபல் அமௌண்ட்டே இந்த கொஷின் நமக்கு தெரியாது, ஆனால் எக்ஸுன்னு வைங்க. இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பாருங்கள், டென் பர்சன்டேஜ் ரெண்டு வருஷத்துக்கு மல்டிபிள் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது simple interest. நம்ம இங்கே எஸ்ன்னு போட்டிருந்தோம் கண்டுபிடிக்க. இப்போ டேரெக்டாக வேலையை கொடுத்துட்டாங்க, அதனால் ஃபோர் ஹண்ட்ரட்னு போடுங்க. இதை வந்து க்ரா கிராஸ் மல்டிபிள் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு வேல்யூ கிடச்சிரும். ஓகே, சாரி, இன்னொரு ஈக்குவேஷன் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை இல்லைங்களா? இப்போ இன்னொரு ஈக்குவேஷன் என்ன வருது? டோட்டல் அமௌண்ட் அப்படிங்கிறது பிரின்சிபல் அமௌண்ட்டு இதில் தான் one plus R into T divide by hundred அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், பிரின்சிபல் அமௌண்ட்டு நமக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, அதை நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். டோட்டல் அமௌண்ட்டு நமக்கு கொடுத்துட்ருப்பாங்க. டோட்டல் அமௌண்ட்னா உங்களுக்கே தெரியும், principal amount plus interest rate அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் அவங்க கொடுத்துருப்பாங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நாம் ஒரு பத்தாயிரம் வாங்குகிறோம் அப்படின்னாக்கா ஒரு வருஷம் கழித்து அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து தான் கொடுப்போம். ஸோ அது டோட்டல் அமௌண்ட்டு, அதில் வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டும் இருக்கும், இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் இருக்கும். ஓகே, இது கிளியராக புரியுதா பாருங்கள். ஸோ இது ஒரு ஹோம்ஒர்க் சம்மாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ டோட்டல் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு அப்படிங்கிறது. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு வந்து டென் பர்சன்டேஜ் பர் ஆனம்னே எடுத்துக்கோங்க. டைம் டியூரேஷன் ஒரு டூ இயர்ஸ்க்கு. ஓகே, இப்போ நீங்கள் பிரின்சிபல் அமௌண்ட் கண்டுபிடிக்கணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபார்முலா வந்து போட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ஃபார்முலாலே ட்ரை பண்ணி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இதுக்கு ஆன்சர் என்ன வருதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் செக் பண்ணுறேன் கண்டிப்பாக. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் இருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரிஞ்சிருந்ததுன்னா வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு நியூவாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் வந்துட்டு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்படி simple interest கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கிளியராக பார்க்கலாம். Okay, thank you to all.